கல்வி தகுதிக்கான மதிப்பெண்களும் மொத்தம் இறுதி வாரியாக தயாரிக்கப்படும். காத்திருப்போர் பட்டியலும் பாட வாரியாக தயாரிக்கப்பட்டு அவங்களோட கையொப்பத்தோட நாங்கள் வந்து டிஎன்ஜிஎஸோட நாங்கள் கொடுப்போம். வெயிட்டிங் லிஸ்ட்டுங்கிறது ஒன்று கொடுத்துருக்காங்க அப்படிங்களாம். ஸோ ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்கள் ஒரே மதிப்பெண்ணில் இருந்தாங்கன்னா அவங்க பிறந்த தேதி அடிப்படையிலையும் அவையும் ஒத்திருந்துச்சுன்னா அவங்களோட பதிவு எண் அடிப்படையிலையும் அவங்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் அப்படின்னு சொன்னாங்க. தெரிவு செய்யப்பட்டிருக்கான சார்ந்த மண்டல கல்வி இயக்குநர்களால் டிஎன்ஜிஏஎஸ்ஏ இணையதளம் மூலமாக பதிவேற்றம் செய்யப்படும் தெரிவு கடிதத்தினை விண்ணப்பதாரர்கள் தங்களுடைய உள்நுழைவு, அதாவது லாகின் ஐடியை பதிவேற்றம் வச்சு இது பதிவேற்றம் செய்யுங்கிற முடியும். அப்படி சூஸ் செய்யப்பட்ட நபர்கள் 5 நாளுக்குள்ளே சார்ந்த கல்லூரியில் அந்த வேலையில் செஞ்சு ஆர்டர் கொடுத்துட்டாங்கன்னா 5 நாளில் ஜாயின் பண்ணிடணும். அவ்வாறு அவங்க சேரலைன்னா அவங்களோட ஆர்டர் வந்து கேன்சல் பண்ணப்படும். காலி பணியிடத்தில் மறுபடியும் காத்திருப்போர் பட்டியலில், அதாவது வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்கள விதிமுறையின்படி அவங்களுக்கான தெரிவு தனியாக நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தற்காலிகமாக பணியமர்த்தப்படும் கௌரவர்கள் தொகுப்பூதிய அடிப்படையில் நடப்பு கல்வியாண்டில் ஏப்ரல் 30ஆம் தேதி வரை தான் அவங்க பணியமர்த்தப்படுவார்களும். அது மாதிரி தற்காலிக பணியாளர்கள் அவங்க மேற்கூறியப்பட்ட நெறிமுறைகள் கடைபிடிக்க வேண்டும் என்றும் எந்தவித புகாருக்கும் இடமளிக்காமல் அவங்களுக்கான recruitment கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் இதை வரைக்கும் சொல்லி வச்சுருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் டிஸ்ட்ரிக்ட் வைஸில் மொத்தமான வேக்கன்சி எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு அரியலூர், செங்கல்பட்டு, சென்னை, கோயம்புத்தூர், கடலூர், தருமபுரி, திண்டுக்கல், ஈரோடு, கள்ளக்குறிச்சி, காஞ்சிபுரம், கன்னியாகுமரி, கரூர், கிருஷ்ணகிரி, மதுரை, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், நாமக்கல், நீலகிரிஸ், பெரம்பலூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், ராணிப்பேட்டை, சேலம், சிவகங்கை, தஞ்சாவூர், தேனி, தென்காசி, திருப்பத்தூர், திருவள்ளுவர், திருவண்ணாமலை, திருவாரூர், திருப்பூர், திருச்சி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, வெள்ளூர், விழுப்புரம், விருதுநகர். ஸோ இது மாதிரி மொத்த அந்தந்த மாவட்டங்களுக்கு ஏற்ப அந்தந்த ஏரியாவில் வந்து பற்றி சொல்லியிருந்தாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா கடந்த வாரம் ஒரு செட்டு வந்து அவங்களுக்கான தெரிவு முறை எல்லாமே செலக்ட் பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா மார்னிங்கில் ஒரு செட்டு, ஆஃப்டர்நூனில் ஒரு பேட்ச் வந்து கூப்பிட்ருந்தாங்க. ஸோ ரொம்ப சுமூகமாக எல்லா இடத்துலையும் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு யார் யாருக்கு கூப்பிட்டாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் அழைப்பு கடிதம் வந்துருந்துச்சு. அவங்களோட சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனோடு சேர்த்து அதுக்கப்புறம் அவங்களுக்கான நேர்காணலுக்கான பேனலையும் கொடுத்துருந்தாங்க. ஸோ அவங்க வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ணதுக்கப்புறம் அவங்களுக்கான நேர்காணலுக்கான மற்ற விஷயங்களையும் அங்கே கொடுத்து அதில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் வந்து அட்டன் பண்ணவங்களுக்கான முடிவுகள் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இப்போ இந்த வாரம் இன்று இப்போ நீங்கள் வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற இப்பயும் பார்த்தீங்கன்னா, அதாவது திங்கட்கிழமை இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா செலெக்ஷன் லிஸ்ட் இன்னையிலேருந்து மறுபடியும் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ வாரத்தில் 3 நாட்கள் சொல்லியிருந்தாங்க. த்ரூ இவங்க அப்ளிகேஷன் நம்பரை வச்சு அவங்களுக்கு மொத்த செலெக்ஷன் லிஸ்ட் ஒன்று கொடுத்துருந்தாங்க இல்லையா, அது மூலமாகவும் நீங்கள் டேரெக்டாக வந்து உங்களோட டைமிங்கில் நீங்கள் செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது வந்து மண்டல வாரியாக பிரித்து வச்சுருந்தாங்க.